அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இனி நம்ம அடைமொழி நூல்கள் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, முப்பால் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? முப்பால் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். முப்பால் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். அடுத்த வினா, மணநூல் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? மணநூல் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. அடுத்த வினா, முத்தமிழ் காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம்.
அடுத்த வினா, இதிகாசம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதிகாசம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமாயணம். இதிகாசம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் ராமாயணம். அடுத்த வினா, நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. நல்ல என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் குறுந்தொகை.
அடுத்த வினா, தமிழ் வேதம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? தமிழ் வேதம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழ் வேதம் நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்த வினா, கற்றறிந்தார் ஏத்தும் நூல் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? கற்றறிந்தார் ஏத்தும் நூல் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலித்தொகை. அடுத்த வினா, உலத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? உலத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பல்லு. உலத்திப்பாட்டு பல்லு. அடுத்த வினா, புறம் புறம்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? புறம் புறம்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. அடுத்த வினா, நல்ல திணை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? நல்ல திணை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நற்றிணை. நல்ல திணை நற்றிணை. அடுத்த வினா, நெடுந்தொகை 400 என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நெடுந்தொகை 400 என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அகநானூறு. நெடுந்தொகை 400 அகநானூறு. அடுத்த வினா, குறத்திப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? குறத்திப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறவஞ்சி. அடுத்த வினா, 12ஆம் திருமுறை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? 12ஆம் திருமுறை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். 12ஆம் திருமுறை பெரிய புராணம். யார் எழுதியிருப்பார்னா சேக்கிழார். அடுத்த வினா, ஈரடி வெண்பா என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஈரடி வெண்பா என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். ஈரடி வெண்பா திருக்குறள். அடுத்த வினா, புலவராற்றுப்படை என்று குறிக்கப்பெறும் நூல் எது? புலவராற்றுப்படை என்று குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. அடுத்த வினா, மக்களின் புற வாழ்க்கையை பற்றி கூறும் நூல் எது? இது ஒரு முக்கியமான வினா. மக்களின் புற வாழ்க்கையை பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புறநானூறு. அடுத்த வினா, ஒற்றுமை காப்பியம் என்று குறிக்கப்பெறும் நூல் எது? ஒற்றுமை காப்பியம் என்று குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்த வினா, இயற்கை இன்பக்களம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கலித்தொகை. இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. அடுத்த வினா, சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் எது? சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பதிற்றுப்பத்து. சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் பதிற்றுப்பத்து. அடுத்த வினா, தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழில் தோன்றிய முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம். குட்டி தொல்காப்பியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இலக்கண விளக்கம். சில இதில் தொன்னூல் விளக்கம் சொல்லுவாங்க. 22வது வினா, கூத்தராற்றுப்படை என்னும் பெருமைக்குரிய நூல் எது? கூத்தராற்றுப்படை என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மலைபடு கலாம். கூத்தராற்றுப்படை மலைபடு கலாம். அடுத்த வினா, நேமிநாதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நேமிநாதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சின்னூல். நேமிநாதம் சின்னூல். அடுத்த வினா, தமிழ் 3000 என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? தமிழ் 3000 என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருமந்திரம்.
அடுத்த வினா, குட்டி திருவாசகம் என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? குட்டி திருவாசகம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி. குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி. அடுத்த வினா, இயற்கை ஓவியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இயற்கை ஓவியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. அடுத்த வினா, தமிழரின் முதல் இசைப்பாடல் நூல் எது? தமிழரின் முதல் இசைப்பாடல் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிபாடல். அடுத்த வினா, குழந்தை இலக்கியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? குழந்தை இலக்கியம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அழகின் சிரிப்பு. குழந்தை இலக்கியம் என்னும் பெருமைக்குரிய நூல் அழகின் சிரிப்பு. இது யார் எழுதியிருப்பார்னா பாரதிதாசன். அடுத்த வினா, வாக்குண்டு என்னும் பெருமைக்குரிய நூல் எது? வாக்குண்டு என்னும் பெருமைக்குரிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மூதுரை. வாக்குண்டு என்னும் பெருமைக்குரிய நூல் மூதுரை. அடுத்த வினா, தமிழ் மொழியின் உபநிடதம் என்னும் பெருமைக்குரிய நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் என்னும் பெருமைக்குரிய நூல் தாயுமானவர் பாடல்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அடைமொழி நூல்களிலிருந்து முக்கியமாக ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.